ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எது தெரியுமா பார்க்க போகிறோம்? ஒரு பையனை பற்றி, ஸ்கூல் படிக்கிற பையன் வந்து ஒரு பாசத்துக்கு எப்படி ஏங்குறான்றது வச்சு அதை பற்றி ஒரு கதை ஒன்று சொல்ல போகிறேங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள. ஒரு சின்ன பையன் வந்து சோகத்தோடு உக்காந்துருந்தாங்க. சோகத்தோடு உக்காந்து இருக்கும்போது ரொம்ப கவலையோடு உக்காந்துருந்தான். அது வந்து ஒரு டீச்சர் அந்த வழியே வந்தாங்க. டீச்சரை அந்த பையனை பார்த்ததும், அந்த பையனை பார்த்த பிறகு என்ன இவன் சோகத்தோடு உக்காந்துருக்கிறான், என்ன இருக்கும், என்ன காரணம் இருக்கும் அப்படின்னு அவங்க வந்து நல்லா யோசித்து பார்த்துக்கும்போது, சரி இவன் கூட பேசலாம் அப்படின்ட்டு இவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு அவங்ககிட்ட கேட்கறதுக்காக போகிறாங்க. அப்படி கேட்கறதுக்காக போகும்போது அவன் பேர் வந்து குமார். குமார் என்ற ஒரு பையன் வந்து ஸ்கூல் படிக்கும்போது ஸ்கூலில் தனியாக உக்காந்துட்டு கவலையோடு இருக்கிறான். அந்த கவலையோடு இருக்கும்போது அந்த டீச்சர் என்ன பண்ணுறாங்க, ஏன் குமார், ஓ ஏன் இப்படி சோகத்தோடு உக்காந்துக்கிற அப்படின்றது கேட்குறாங்க. அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் டீச்சர். அந்த தப்பை வந்து அதை வச்சு வந்து பசங்க என் கூட யாரும் வெறுக்கிறாங்க, என்னை பார்த்தா வெறுக்கிறாங்க, என் கூட சேர மாட்டேன்றாங்க, என்கிட்ட விளையாட மாட்டேன்றாங்க அப்படின்ட்டு சோகத்தோடு இருக்கிறான். அவனுக்கு ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு. ரொம்ப ஃபீலிங் ஆகும்போது, ஃபீலிங்கோடு உக்காந்து இருக்கும்போது அந்த டீச்சரை பாவம் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு, சரிப்பா எதுவும் வருத்தப்படாத, நான் எப்படியாவது நான் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட நான் பேச வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, நேராக அந்த பசங்களை போய் பார்க்க போகிறாங்க. அந்த பசங்களை போய் பார்க்கும்போது அந்த பசங்களை பார்க்க போகிறாங்க. அந்த பசங்களை பார்க்கும்போது எல்லாரும் கூப்பிட்டு ஒன்றா உட்கார வச்சுட்டு, all of the student, எல்லா மாணவர்களும் என்னை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள்கிட்ட ஒரு 50 ரூபாய் நோட்டு, ஒரு 50 ரூபாய் நோட்டு எடுத்துன்னு போய் என்ன பண்ணுறாங்க, எடுத்துன்னு போயிட்டு இந்த 50 ரூபாய் நோட்டு யாரோட இது, யாரோட இது அப்படின்ட்டு காட்டுறாங்க. எல்லாம் இது யாருக்கு யாருக்கு வேணும், யாருடையது இல்லை, இந்த 50 ரூபா நோட்டு யாருக்கு யாருக்கு நோட்டு வேணும்ன்றது காட்டுறாங்க. எல்லா பசங்களும் கை தூக்கிறாங்க, எல்லா பசங்களும் கை தூக்குறாங்க.
என்னடா அது? அப்போது வந்து எல்லாருக்கும் தேவைப்படுது. 50 ரூபான்றது வந்து யாருக்கு யாருக்கு வேணும்னு கேட்கும் போது எல்லாரும் கேட்குறாங்க. அப்புறமா அந்த டீச்சர் என்ன பண்ணுறாங்க, அந்த நோட்டை வந்து நல்லா கசக்கி கசக்கி அப்படியே அந்த நோட்டை கொடுக்குறாங்க. கசக்கி கொடுக்கும்போது அந்த நோட்டு வந்து, இந்த நோட்டு யாருக்கு யாருக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நோட்டு கசக்கிட்டு இருக்கிறேன், இந்த நோட்டு 50 ரூபா நோட்டு, இதை வந்து யாருக்கு யாருக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னு கேட்டதும், அப்படியே கேட்டதும் எல்லாரும் கை தூக்கினே இருக்கிறாங்க, கையை இறக்க மாட்டேறாங்க. ஆனா என்னடா அது கையை இறக்க மாட்டேன்றாங்களேன்ட்டு, சரி அப்போ எல்லாருக்கும் தேவைப்படுது, சரி என்ன பண்ணுறாங்க, அந்த நோட்டை எடுத்துன்னு வந்து போட்டு கீழே போட்டு நல்லா கசக்கி அழுக்காக்கி அந்த இப்போ காமிக்கிறாங்க. இப்போ இந்த நோட்டு யாருக்கு வேணும் அப்படின்னு காப்பிட்டும் போது எல்லாரும் கை தூக்கினே தான் இருக்கிறாங்க, கீழே யாருமே இருக்கல. அப்போதான் அந்த டீச்சர் சொன்னாங்க, மாணவர்களே, உங்களுக்கு இந்த 50 ரூபா நோட்டு நல்லா இருக்கும்போது நீங்கள் வேணுன்றீங்க, அதை கசக்கிட்டு இருக்கும்போது வேணுன்றீங்க, அழுக்காகும் போது வேணுன்றீங்க. இப்போ இதில் என்ன தெரியுது? நீங்கள் வந்து அழுக்கா இருக்கிறதும் பார்க்கல, கசங்கிட்டு இருக்கிறதும் பார்க்கல, அந்த ரூபாய் நோட்டு மட்டும் தானே பார்த்தீங்க. அந்த ரூபாய் நோட்டு முக்கியம். அப்போ மெயின் என்னன்னாக்கா அந்த ரூபாய் நோட்டு எவ்வளோ முக்கியன்றது உங்களுக்கு புரியுதுங்கள? அப்படியே மாதிரிதான்பா ஒரு மனிதன் வந்து தப்பு பண்ணும்போது அது வந்து தப்பு பண்ணுறானா இதெல்லாம் பார்க்காதீங்க. அது தவறுனால செய்கிறது, தெரியாமல் தவறு செஞ்சதுனால நீங்கள் வந்து அது மனசில் வச்சுன்னு அவனை வெறுக்காதீங்க. நீங்கள் போய் அதே மாதிரி தான்ப்பா இந்த நோட்டும் அழுக்காவனாலும் இதுனாலும் அது உள்ளே இருக்கிற மதிப்பு இருக்குதுங்களா இல்லையா? அதே மாதிரி தான் மனிதனும் தப்பு செய்யாமல் இருக்க மாட்டான். தப்பு செய்யும் போது மன்னியுங்கள் அப்படின்றது அந்த டீச்சரை வந்து பசங்களுக்கு புரிய வைக்கிறாங்க. பசங்களுக்கும் அது யோசித்து, ஐயோயோ நம்ம தெரியாமல் தப்பு பண்ணிட்டுருக்கிறோம் போல்தது, இப்போ மனசுக்குள்ளே நல்லா புரிஞ்சுட்டு நேரம் அந்த பசங்கிட்ட போய் என்ன பண்ணுறாங்க, பசங்க வந்து அந்த பையன்கிட்ட போய் யார் குமார்கிட்ட போயிட்டு, சாரி குமார், சாரி குமார், நாங்கள் வந்து புரிஞ்சிக்காத நாங்கள் இது பண்ணிட்டோம், எல்லாரும் தப்பு செய்கிறது தான், நீயும் தப்பு செஞ்சுருக்கிற, ஆனால் அந்த தப்பு நாங்கள் வந்து மன்னிச்சிடுறோம் அப்படின்னு சொன்னதும், நான் உன்னை வந்து ஏற்றுக்கிறோம், நீ என் கூட இதுக்கு மேலே விளையாடுறதுக்கு வரலாம், பழைய போல் இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கலாம், நல்லா சிரிக்கலாம், நான் உங்களை வந்து வெறுக்கவே மாட்டேன் குமார், வா குமார் அப்படின்னு கூடும்போது அந்த பையன் அந்த குமாரோட மனசில் அந்த சந்தோஷம் இருக்குது பாருங்க. அதுதாங்க மனிதன். எப்பயுமே அந்த உள்ளங்கள் இருக்கும்போது அந்த பாசத்தை வந்து அப்படியே வெளிக்காட்டும் போது அந்த மனிதன் வந்து என்னதான் இது பண்ணாலும் தப்பு செய்கிறது எல்லாம் மறைத்துட்டு அந்த ஏற்றுக்கிறாங்க பாருங்க, அதுதாங்க குணம். குணம் படைத்தவர்கள் மனிதர். அந்த ரூபாய் நோட்டுக்கு இருக்கிற மதிப்பு எப்பயுமே எப்போ குறையாதோ அதே மாதிரி மனிதனுடைய பாசமும் உள்ளம் நேசமும் என்றும் குறையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மனிதனோட பாசம் நிஜம். எல்லாம் தப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரு மனிதனுடைய இயல்பு மன்னித்து விட்டு ஏற்றுக்கொள்வது நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒருத்தர் வந்து மனசு கஷ்டப்படாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அப்போ தான் மற்றவங்களும் நம்ம மனசு கஷ்டப்படாத மாதிரி அவங்களும் பார்த்துக்குவாங்க. ஓகேங்களா? பாசம் உண்மை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்த கதை வரும். Waiting, I am waiting. Okay.